Hey all, welcome to Riya Talks. இன்றைக்கி இன்னொரு சூப்பர் ஸ்டோரி கொண்டு வந்திருக்கேன். ஒரு இளைஞன் ஏற்கனவே வாழ்க்கையில் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கார். சோதனைக்கு மேலே சோதனையாக வந்து கடந்துட்டு இருக்காரு. வாழ்க்கையை கடக்கிறதே வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அவருக்கு இன்னொரு சோதனையாக அவரோட அப்பாவுக்கு ஒரு சின்ன கா ஆப்ரேஷன் பண்ண வேண்டியது இருக்குது காலில். அந்த ஆப்ரேஷனுக்காக அவர் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் அவங்க அப்பா வந்து சேர்க்குறாரு. அங்கே என்ன ஒரு கஷ்டம்னா, பத்தாவது மாடியில் ஹாஸ்பிட்டல், அதாவது அவங்க அப்பாவுக்கு கொடுத்துருக்க படுக்கை வந்து பத்தாவது மாடியில் வந்து கொடுத்துருக்காங்க. அப்பாவை பார்த்துக்கணும். ஒரு வாரம் அவருக்கு ஆப்ரேஷனுக்காக அங்கே அட்மிட் பண்ணுறாங்க. மேலேயும் கீழேயும் நடந்து நடந்து சாப்பாடு மருந்தும் வாங்கி கொடுத்து கொடுத்து ரொம்ப சலிச்சிட்டாரு அந்த இளைஞர். ஐயோ இவ்வளோ கஷ்டமாக இருக்கே, கடவுளா அவர் எங்கே இருக்கார், எங்களை மாதிரி ஏழைங்கள்லாம் தான் அவர் சோதிக்கிறாரு, எதையும் அவர் பார்க்குறது கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு மாடிப்படி ஏறி இறங்குற போதெல்லாம் பார்க்குற எதிர பார்க்குற நர்ஸு வாட்ச்மேன் எல்லார்கிட்டையும் கடவுளை திட்டிக்கிட்டே வராரு. அப்பாவுக்கு பெருசாக செலவாகும் அப்படின்னு பார்த்தாரு. ஆனால் சின்ன பணத்தோடு வந்து டிஸ்சார்ஜ் மட்டும் கொடுத்துட்டாங்க, அவ்வளோதான். அது வரைக்கும் நமக்கு சந்தோஷம்தான்ப்பா, பெருசாக நமக்கு ப்ராப்ளம் இல்லை அப்படின்னு நினச்சிட்ருக்காரு. மூணு நாள் கழிஞ்சிச்சு. வேலைக்கு வந்து போகிறாரு அந்த பையன். அப்போ போகும்போது பைக்லேருந்து சுருண்டு கீழே விழுந்துடுறாரு. மயக்க நிலையில் இருக்கிற அவரை வந்து ஹாஸ்பிட்டலில் வந்து அட்மிட் பண்ணுறாங்க. ஒரு முகமறியாத மனிதன். ஆஹா, அவர் தான் கடவுளாக நினைக்கிறீங்களா? இல்லவே இல்லை. இதுக்கப்புறம் தாங்க ட்விஸ்ட்டே. உயிர் பிழைக்கிறாரு அந்த மனுஷன். ரொம்ப சந்தோஷமாயிடுறாரு. டாக்டருக்கெலாம் வந்து thanks சொல்கிறாரு. இப்போ டாக்டர்கிட்ட பேசிக்கிட்டு இருக்காரு. உங்களுக்கு வந்திருக்கிறது வந்து ஹார்ட் அட்டாக்கு, ஏற்கனவே வந்து அறிகுறி இருந்திருக்குமே அப்படின்னு சொல்லி அவர் கேட்குறாரு. இல்லை டாக்டர், எதுவுமே எனக்கு காட்டலை அப்படின்றாங்க. இல்லை, அவங்களோட உடலோட அந்த அலைவரிசை செக் பண்ணுவாங்க இல்லையா, அதில் பார்க்கும்போது லாஸ்ட் ஒன் வீக்காக வந்து நீங்கள் வந்து நடைப்பயிற்சியும் ஓட்டப்பந்தயத்துலேயும் இதில் ஏன்னா கலந்துக்கிட்டீங்களா, வந்து அதிகமாக நீங்கள் வந்து ஒர்க் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லையே டாக்டர் அப்படின்றாங்க. இல்லை, எதுவாக வேணால் இருக்கலாம், ஆனால் உங்களோட இதய குழாயில் வந்து ஒரு அடைப்பு இருந்திருக்கு, அது நீங்கள் பண்ண அந்த உடற்பயிற்சினால தான் அது சரியாக இருக்குது, அதுதான் இப்போ உங்களோட உயிரையுமே காப்பாற்றிருக்கு, நாளைக்கு டிஸ்சார்ஜு கிளம்புங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இந்த பையன் யோசிக்கிறான், நம்ம எந்த ஓட்டப்பந்தயத்துலையுமே நம்ம கலந்துக்கலையே, நமக்கு ஏன் இப்படி ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் தான் அவனுக்கு ஞாபகம் வருது, லாஸ்ட் ஒன் வீக்காக பத்து மாடி கட்டடத்தில் மேலேயும் கீழேயும் அவங்க அப்பாவுக்காக ஏறி இற இறங்குனாங்க இல்லையா, அந்த ஏறி இறங்குனதுலேயே அவங்களுக்கு அங்கே இருந்த அடைப்பு வந்து சரியாக போயிருக்கான். இதுக்கு கூட தான் இந்த விஷயம் நடந்துச்சோ, ஒருவேளை நம்ம உயிரை காப்பாற்ற தான் அப்பாவுக்கு இந்த சின்ன பிரச்சனையை கொடுத்து நம்ம நம்மளை உயிரை காப்பாற்றுச்சோம் அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்போ நினைக்கும் போது அவருக்கு தெரியுது, ஓஹோ, என் உயிரை காப்பாற்றுறது தான் இந்த மாதிரி ஒரு விஷயமே நடந்ததா, அதுக்காக தான் நான் மேலேயும் கீழேயுமே நடந்தேனா, என் அப்பாவுக்கு ஏற்பட்ட இந்த சின்ன பிரச்சனை, இந்த சின்ன ஆஸ்பத்திரி செலவுக்காக அன்றைக்கி நான் அவ்வளோ கஷ்டப்பட்டேன், ஆனால் அதுதான் இப்போ என்னோடய உயிரே காப்பாற்றிருக்கு. இது என்ன சித்து வேலையா இல்லை சித்தர்கள் வேலையா?
அப்படின்னு சொல்லிட்டு அவர் யோசிக்கிறாரு. உண்மையிலே இது அதிர்ஷ்டமா? கடவுள் இருக்காரு, சரி எதுவாக இருந்தாலும் நன்றி, நடக்கிறது எல்லாமே நன்மைக்கு தான் அப்படின்னு அவர் நினச்சிக்கிட்டு போகிறாரு. அதுக்கப்புறம் அந்த இளைஞர் டிஸ்சார்ஜ் ஆகி அவரோட லைஃப்பை அவர் சந்தோஷமாக வாழ்ந்துட்டுருக்காரு. நம்மளோட உலகத்தில் எவ்வளோ அதிசயங்கள் இருக்குது, நிறைய பொக்கிஷங்கள் இருக்குது. கஷ்டம் வர காலங்களில் அதை கடக்க தான் முயற்சி செய்யணும். அதே குறைய சொல்லிக்கிட்டு இருந்தால் நம்ம அந்த அந்த சூழ்நிலையை நம்மளால் கடக்க முடியாது. ஸோ இப்போ இருக்கிற கஷ்டங்களை நம்ம கடந்து போகும்போது தான் பின்னாடி நமக்கு நிறைய பொக்கிஷங்கள் வந்து காத்திருக்கும். இன்றைக்கி இதுதான் ஸ்டோரி. Thanks for வாட்சிங். மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.